சில கட்சிகளுக்கு கொள்கை இருக்குது, சில கட்சிகளுக்கு கொள்கை இருக்காது. சில கட்சிகளுக்கு கொள்கை இருந்தாலும் தொண்டனிலிருந்து தலைவன் வரையில யாருமே அதை பின்பற்றவே மாட்டாங்க. சில கட்சிகளுக்கு கொள்கை இருந்தாலும் இன்னைக்கு இருக்கும், அது நாளைக்கு இருக்காது. நாளைக்கு ஒரு தத்துவத்தை சொல்லுவாங்க, நாளைக்கு மறுநாள் இன்னொரு தத்துவத்தை சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே போவாங்க. ஆனால் இந்த கட்சி என்னைக்கு உருவாச்சோ அன்னியிலிருந்தே ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் ரெண்டாயிரம் வருஷங்கள் கடந்து போனாலும் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, மத நல்லிணக்கம் இந்த மாதிரி ஒரு உயரிய கொள்கை கோட்பாடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் சொன்னேன், இந்தியாவிலேயே பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு. இந்தியாவில் பிறந்த எல்லாருக்குமே சமத்துவம், சமூக நீதி கிடைக்கணுன்ற காரணத்துக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை உருவாக்கியிருக்கார். அந்த சட்டம் இனிய வரையில் நடைமுறையில் இருக்குது. அதே மாதிரி நம்ம அறிஞர் அண்ணா தமிழர்கள் எல்லாரும் மேலே வரணுன்ற காரணத்துக்காக, நம்ம திராவிடர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற காரணத்துக்காக திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கழகத்தை உருவாக்கி ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடை உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த கொள்கை கோட்பாடு என்னன்னு இன்னைக்கு ஆறு மணிக்கு உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாருமே பாருங்கள். கடைசியாக அதுக்கு முன்னாடி